ரம்பா ரம்பா, யாருமே காணோம். ஏன் இது கண்முன்னா வராங்க கண்முன்னா போறாங்க? இந்த விதியை நாமளும் எப்படியாவது கத்துக்கணும். பூலோகத்துல போய் பூந்து விளையாடிடலாம். ஏமா எங்க? ஏமா ஏமா யோ ஏமா.
தவறு வந்து விடவே கூடாது.
ஆடேங்கப்பா, ரொம்ப தூளுப்பா, டக்கருப்பா, ஜாலியா இருக்குங்க நீங்களா. செம்ம கட்டை வாத்தியார். அது
செம கட்டையா? ரம்பை கட்டை இல்லையே, உயரமாச்சே.
நீ கிழ உனக்கு ஒண்ணும் புரியாது. என் பிரச்சனை முடிவு எடுத்தீங்களா?
மானிடா, பிரம்மா எப்போதாவது ஒரே மாதிரி 7 உருவங்களை படைத்து விடுகிறார்.
அப்போ என்ன மாதிரி இன்னும் 6 பேர் இருப்பாங்கன்னு சொல்றீங்க?
ஆமாம், சித்திரகுப்தன் கணக்குப்படி அதில் 3-4 பேருக்கு முடிவு காலமே நெருங்கிவிட்டது.
இவரு கணக்கா கிழிஞ்சது போ.
மானிடா, இனிமேல் கிளியாது. ஒழுங்காக கணித்திருக்கிறேன், நம்பலாம்.
மானிடா, பூ உலகம் சென்று உன்னை போலவே உருவம் கொண்ட மனிதர்களை பார்ப்போம் வா.
ஏதாவது ஒரு உடலில் சேர்த்து விடுகிறேன்.
ஏதாவது ஒரு உடம்பா?
பிரபு, பூ உலகில் இந்த முகத்திற்கு ஏகப்பட்ட மதிப்பு. இவரை போன்றவர்கள் போட்டிக்கு வந்து விட்டால் என்ன செய்வது என்று அரசியல்வாதிகளை அஞ்சி நடுங்குகிறார்கள்.
அந்த பேச்செல்லாம் இப்ப வேண்டாம். எனக்கு இதே உடம்பு, இதே மூஞ்சி, இதே முடி வேணும், அவ்வளவுதான். Finish matter.
கவலையே படாதே, உன் விருப்பப்படியே செய்கிறேன். வா மானிடா, அதோ அங்கே பார்.
யார் நீங்க?
பைரவி வீடு இதானே?
ஆமா, நீங்க யாரு? சொல்லுங்க சார், யார் நீங்க?
அவருடைய புருஷன். என்ன இது அபூர்வமா இருக்கு? என்ன மாதிரியே இருக்கா?
மானிடா, அந்த உடலில் சேர்ந்து கொள்ள உனக்கு விருப்பம் தானே?
மானிடா, அவசரப்படாதே. அவனுக்கு ரத்த புற்றுநோய். நீ என் உடலில் புகுந்தால் உனக்கும் அந்த வியாதி வந்துவிடும். ஜாக்கிரதை.
மிஸ்டர் ரமன்.
என்ன மானிடா?
What stupid of nonsense. சும்மா இரும்பு மாதிரி இருந்த என் உடம்பை எரிச்சிட்டு இந்த ரத்த புற்றுநோய் இருக்க உடம்புக்குள்ள போக சொல்றீங்களா?
அவனுக்கு புற்றுநோய் இருப்பது உனக்கு எப்படி தெரியும்?
எப்படியோ தெரியும். படா பெஜாரா போச்சுப்பா உங்ககிட்ட. எனக்கு என் உடம்பு வேணும், அவ்வளவுதான்.
சரி சரி, இங்கே வைத்து என் மானத்தை வாங்காதே. வேறு ஒரு உடலை காட்டுகிறேன், வா. மானிடா, இவன் எப்படி என்று பார்.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள ஒரு ராணியும் இல்லை வாழ ஒரு உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நாளும். ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை ஆள.
ஏன் தள்ளாரா?
அவன் பயங்கர குடிகாரன். காதலில் தோல்வியுற்று குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிவிட்டான். நண்பனுக்காக தியாகியாக மாறியவன்.
விசித்திரகுப்தா, பழைய கதையெல்லாம் இப்போது எதற்கு?
ஷூ மானிடா, இந்த உடலாவது பிடித்திருக்கிறதா?
மானிடா, அவனுக்கு ஈரல் அழுகிவிட்டது, ஜாக்கிரதை.
யோ, என்னங்க இது அநியாயம்? மேல கூட அநியாயமாயா? சும்மா கன்னு மாறி கருப்பு புயல் மாறி வச்சிருந்த உடம்ப இந்த கிழவன் செஞ்ச தப்பால சுட்டு போட்டாங்க. இப்போ என்னடான்னா ஒருத்தனுக்கு புத்து நோய், இன்னொருத்தருக்கு ஈரல் சரியில்லை. இந்த மாதிரி உடம்புக்குள்ளே போக சொல்றீங்க.
இந்த ரகசியங்கள் எல்லாம் இவனுக்கு எப்படி தெரிகிறது?
பிரபு, விசித்திரகுப்தன் ஒரு ஐந்தாம் படை. நம் கூடவே இருந்து நமக்கே அவன் குழி பறிக்கிறான்.
விசித்திரகுப்தா, என்ன இது அயோக்கியத்தனம்?
அயோக்கியத்தனம் இல்லை, ஆட்சி நடத்தும் முறை. இப்பொழுது இவனிடம் நான் உண்மையை சொல்லவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஈரல் கெட்டுப்போன உடம்பு என்று பிறகு இவனுக்கு தெரியத்தான் போகிறது. அப்பொழுது இறந்தவுடன் மீண்டும் யமலோகம் வந்து ரகளை செய்வான்.
சோடா பாட்டில் சைக்கிள் செயின் எல்லாம் பறக்கும்.
என்னது? Soda bottle cycle chain. பிரபு, இது என்ன புது ஆயுதமாக இருக்கிறது?
இன்னும் ஆசிட் பிளேட் எல்லாம் இருக்குமா?
பார்த்தீர்களா, நான் நிரந்தர தீர்வு காண நினைக்கிறேன், நீங்களோ தற்காலிகமாக தப்பிக்க நினைக்கிறீர்கள்.
படா பேஜாரா போச்சு உங்ககிட்ட. எனக்கே உடம்பு வேணும், அவ்வளவுதான்.
மானிடா, மனம் கலங்காதே, வேறு ஒரு உடலை காட்டுகிறேன், வா. மானிடா, அங்கே பார். நீ கேட்டபடி சரியான உடம்பு, 10 பேரை அடிக்கின்ற இரும்பு உடம்பு. நீ கருப்பு புயல் என்றுதானே சொன்னாய். அவன்
தூள் டக்கர் பின்னிட்டா கில்லாடி போய்வா இவன். ஓகேப்பா நமக்கு.
சித்திரகுப்தா, ஏன் அழுகிறாய்?
பிரபு, இவன் உடல் நமக்கு கிடைக்காது.
ஏன்?
இவன் விதிப்படி விரோதிகள் இவன் உடலை எரித்து சாம்பலாக்கி விடுவார்கள்.
படா
பெஜாரா போச்சுப்பா. சரி சரி, சற்று பொறுத்துக்கொள்.
எவ்வளவு பொறுத்துக்கிறது? என்ன ஏமாளி நினைச்சீங்களா? ஒண்ணு கெட்டு போய் உடம்பு காட்டுறீங்க, இல்ல சாம்பலாக போய் உடம்பு காட்டுறீங்க. இனிமே உங்களை நம்பி பிரயோஜனமே இல்லை. நான் இப்பவே மேலிடத்துக்கு போறேன். எங்க பிரம்மா, எங்க விஷ்ணு, எங்க மகேஸ்வரா?
மானிடா, அங்கே எல்லாம் போகாதே, நானே ஒரு நல்ல உடலை காட்டுகிறேன்.
நான் உங்களை நம்ப மாட்டேன்.
இன்னும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு, உனக்கு திருப்தியான உடல் கிடைத்துவிடும்.
சரி, நீங்க சொல்றதுனால ஒத்துக்கிறேன். இந்த தடவை சரியா செட்டப் ஆகல, உங்க கெட்டப்பே மாத்திடுவேன். வாங்க போலாம்.
மானிடா, அங்கே பார்.
சாப்பிடு, நிறைய சாப்பிடு.
என்ன சுத்தி இது?
பால்கோவா கண்ணா, சாப்பிடு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, இவன் நல்லதானே இருக்கான். இவன் எப்படி சாக போறான்? இவன் உடம்பு எனக்கு எப்படி கிடைக்க போகுது?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவன் ஆயுள் முடிய போகிறது.
முதலில் இவன் யார் என்ன என்ற விவரங்களை நீ தெரிந்து கொண்டால் பிறகு உனக்கு எல்லாமே புரிந்துவிடும்.
சரிதான் சொல்லுங்க.
போங்க.
ஏய் சுமாரா, ஏய் பாலு வரங்க.
வரேன் சித்தப்பா. என்ன சித்தப்பா?
அங்க என்னடா பொம்பளைங்க கிட்ட பேச்சு?
வேலை சொல்லிட்டு இருந்தேன்.
வேற ஏதோ செட்டப் பண்ணிட்டு இருக்கான்.
செட்டப் என்ன சித்தப்பா?
வெங்காயம் தேங்காய் பூரா உரிக்கணும்.
சரி சித்தப்பா.
சுத்தமா நார் இல்லாம வழுவழுன்னு உரிக்கணும்.
சரி தம்பி.
பொழுது சாயறதுக்குள்ள எல்லாத்தையும் உரிச்சு வண்டியில ஏத்தி வீட்டுல கொண்டு வந்து சேர்க்கணும். ஒழுங்கா உரிக்கணும்.
இல்ல அப்பா உன் தோலை உரிச்சிருவார். செட்டப் பண்றானா செட்டப்? பொண்ணுங்களை செட்டப் பண்ற வேலை மட்டும் வச்சுக்காத, அது நான் மட்டும் தான் செய்யணும்.
மணப்பாறை மாடு கட்டி மாயாவரம் ஏறு பூட்டி வயக்காட்டு உழுது போடு செல கண்ணு, ஏன் செல கண்ணு. செருப்பு செருப்பு, என் செருப்பு, என் செருப்பு போயிடுச்சு, என் செருப்பு போயிடுச்சு, செருப்பு,
சின்னையா, சொத்தே பறி போகுது, செருப்பு போகுதுன்னு கத்துறீங்களே.
என் செருப்பு, என் செருப்பு.
போடுங்க. இந்த தோட்டம், தொரவு, சொத்து, சொகை எல்லாம் உங்களுக்கு சொந்தமானது. கொண்ட வந்த உங்க சித்தப்பா எல்லாத்தையும் அனுபவிக்கிறாரு. அங்க உங்க அம்மா வீட்டு வேலை செய்யறாங்க, இங்க நீங்க வயல் வேலை செய்யறீங்க. நான் மட்டும் உங்க இடத்துல இருந்தா என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வ?
அந்த வண்டியில மாடுங்களுக்கு பதிலா உங்க சித்தப்பாவையும் அவர் புள்ளையும் பூட்டி ஓட்டுவேன்.
ஏய் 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 ஏய், கிழமை எப்படி போறா பாரு. ஐ ஐ.
என்ன சிரிப்பு?
இல்ல கௌரி, நீ சொன்ன மாதிரி உண்மையிலேயே நடந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பார்த்தா குஷி வந்துடுச்சு.
ஆமா, நினைச்சு பார்க்க தெரியுது. அவங்கள அப்படி நடத்த உங்களுக்கு தைரியம் இல்லையே.
அதோட கௌரி எப்ப பாரு சொல்லிக்கிட்டு. ஆமா கௌரி, இந்த பொண்ணை செட்டப் பண்றதுன்னா என்ன?
அது வந்து அது வந்து அது அது
பழமுதிர் சோலை எனக்காகத்தான். ஹோல்டன் ஹோல்டன், நிறுத்து நிறுத்து. பாலுசாமி, இந்த குட்டியை ஏன் ஏத்திட்டு வந்த?
ஏய், குட்டி கிட்டின்னா
கௌரி, நான் சொல்றேன் சுமார். தம்பி, நான் வேலை செய்யும் போது கௌரி கூட கூட இருந்து ஒத்தாசை பண்ணிச்சு. வீட்டுக்கு போகும்போது என் வீடு கூட வீட்டு பக்கம் தானே இருக்கு, நானும் வரேன்னு சொல்லிச்சு.
இது எவன் வீட்டு வண்டி? அடியே இறங்கிடு.
அடி புடின்னா மரியாதை கிட்டுடும்.
என்னடி நக்கலா பேசுற? என்ன துபாயிர?
தம்பி தம்பி, ஏதோ அடையாளம் பண்ணி தெரியாம செஞ்சு விட்டுடு. ஐயோ கை முறுக்காத, விட்டுடு தம்பி, விட்டுடு. சொல்றது
பாலுசாமி, நான் முறுக்கல பாலுசாமி, இவன் முறுக்குறான். விட சொல்லு பாலுசாமி.
விட்டுடு விட்டுடு கௌரி, விட்டுடுமா, விட்டுடு.
ஐயோ ஐயோ, ஐயோ தள்ளி விட்டால நைனா தண்ணி. ஐயோ பாலு, எனக்கு தண்ணியில தான் கண்டம் பாலு, காப்பாத்து பாலு. ஐயோ ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்கு பாலு, காப்பாத்து பாலு, பாலு பாலு. ஐயோ ஐயோ கப்பு பாலு, பாலு பயமா இருக்கு பாலு, காப்பாத்து பாலு, காப்பாத்து பாலு. ஐயோ ஐயோ தள்ளிட்டே பாலு. ஐயோ காப்பாத்து பாலு, காப்பாத்து காப்பாத்து. என்னை யாரும் காப்பாத்துவானா, நானே எப்படியாவது நீந்து வரேன். ஒய் ஒய்யா ஒய்யா ஒய் ஒய்யா, ஐயோ ஒய் ஒய்யா.
பாலு வாப்பா,
நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு சித்தப்பா.
நான் சொல்லாத வேலையெல்லாம் கூட செஞ்சியாமே.
இல்லை சித்தப்பா, நீங்க சொன்னபடி தேங்காய் தான் உரிச்சேன்.
நீ என்னென்ன உரிச்சேன்னு பெரியசாமி சொல்லிட்டான். ஏண்டா பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ற அளவுக்கு வளர்ந்துட்டியா நீ? ஏன்னு கேட்ட தம்பியே சேத்துல பிடிச்சு தள்ளிட்டியாமே.
இல்லை சித்தப்பா, அவன் பொய் சொல்றான்.
பார்த்தா சாது மாதிரி இருந்துகிட்டு எவ்வளவு அபாண்டமா பேசுறான் பாருங்க.
நீங்க வேணும்னா கௌரியை கேட்டு பாருங்க. இவன் தான் கௌரியா வாடி போடின்னு கூப்பிட்டு கையை பிடிச்சி இழுத்தா.
உன்னை ஒழுக்கம் உள்ளவனா வளர்த்து ஆளாக்குறன்னு என் அண்ணனுக்கு செஞ்சு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்கு இதை தவிர வேற வழியே இல்லை. அண்ணன் தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய அடிக்கணுமேன்னு நினைக்கிறப்போ என் நெஞ்சு துடிக்குது, கண்ணு கலங்குது. ஆனா உங்க பிள்ளைய நல்லவனா வளர்க்க நான் என் கடமையை செஞ்சுதானே ஆகணும். என்ன மன்னிச்சிடுங்க அண்ணன், மன்னிச்சிடுங்க.
மங்களம், வெத்தலை பொட்டி கொண்டாடி.
பொண்ணோட சுத்தினதுக்கு, தம்பிய சேத்துல தள்ளுனதுக்கு தண்டனை.
வேண்டாம் சித்தப்பா, என்ன அடிக்காதீங்க சித்தப்பா. நான் ஒன்றும் தப்பு செய்யல சித்தப்பா. சித்தி வேண்டாம் சித்தப்பா.
பாலு, நீ திருந்தணுங்கிறதுக்காகத்தான்ப்பா அடிக்கிறேன், என்ன தப்பா நினைக்காத.
ஐயோ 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 ஐயோ, வேண்டாம் சித்தப்பா. சித்தப்பா, ஐயோ அம்மா, ஐயோ சித்தப்பா, சித்தப்பா உனக்கு சித்தப்பா, ஐயோ அம்மா அம்மா அம்மா, ஐயோ சித்தப்பா வேண்டாம் சித்தப்பா, சித்தப்பா.
பாலு, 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 அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, விடுங்க அவனை. பாலு, பாலு,
நான் ஒன்றும் தப்பு செய்யலம்மா, நான் ஒன்றும் தப்பு செய்யலம்மா.
அண்ணி, அவன் திருந்தி நல்ல வழிக்கு வரணுங்கிறதுக்காகத்தான் அவன் அடிச்சேன். அவனுக்கு வலிக்கிறதை விட என் மனசுதான் அதிகமா வலிக்குது. அண்ணி, அவனை கூட்டிக்கிட்டு போய் உப்பை வறுத்து ஒத்தடம் கொடுங்க, நல்லா அடிபட்டுடுச்சு. பாலு, பார்த்து போப்பா, பார்த்து போ. டேய் பெரியசாமி, இந்தா இதை கொண்டு போய் அண்ணன் படத்துக்கிட்ட வச்சுட்டு போ.
நைனா
நல்லா படிச்சுட்டு இருந்த என்ன, நீ ஒன்றும் படிக்க வேண்டாம், வீட்டு வேலை செய்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட்டணத்துக்கு போய் ஏதாவது வேலை செய்யறேன்னு சொன்னா அதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. மாடு மாதிரி வேலை வாங்குறாங்க, மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. நான் உனக்காகத்தான் இங்க இருக்கேன். இப்படியே நடந்துகிட்டு இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஊருக்கு ஓடி போயிடுறேன், இல்லை ஏதாவது சாப்பிட்டு இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன்.
பாலு, அப்படி எல்லாம் சொல்லாதப்பா. எனக்கு ஒண்ணு விட்டா வேற யார் இருக்காங்க? நமக்கு நல்ல காலம் பிறக்கும்பா. அம்மா, அழுக்கு துணியெல்லாம் கொண்டாந்து போட்டாமா?
அக்கா, சீக்கிரமா அந்த பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டு அந்த துணியும் தோச்சு போடுங்க. மங்களம், காஃபி வெத்தல் புட்டி எல்லாம் கொண்டாடி.
இதோ கொண்டாரம்மா. துர்காம்மா, தினமும் எல்லா வேலையும் அன்னபூர்ணி அம்மாவே செய்ய சொல்றீங்களே, பாவம் இல்ல? அவங்களுக்கு ஏற்கனவே உடம்பு வேற சரியில்லை.
எனக்கு மட்டும் என்ன உடம்பு இரும்பாலையா செஞ்சிருக்கு? நின்னா உட்கார முடியல, உக்காந்தா நிக்க முடியல.
எல்லாம் கொழுப்பு.
ஏய்,
ஐயோ தப்பா நினைக்காதீங்க, இந்த டாக்டருங்க சொல்லுவாங்களே ரத்தத்துல கொழுப்புன்னு, அததான் சொன்னேன்.
ஆமா, டாக்டர் கூட அதான் சொன்னாரு.
நீங்க ஏமா இந்த வாயாடி பொண்ணோட பேசிட்டு இருக்கீங்க? இந்தாங்க காப்பி. ஏன் மங்களம், நீயாவது அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யக்கூடாதா? நான் அம்மாவுக்கு மட்டும்தான் வேலை செய்வேன்.
ஏய், வெத்தலை குடுறி.
சீக்கிரம் ஆகட்டும். முதலாளி அம்மா வேலை செய்யறாங்க, வேலைக்காரங்க வேலை வாங்குறாங்க. நல்ல வீடுறாப்பா இது. நானும் பக்கத்து வீட்டுல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். இவங்க உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. நீங்க தள்ளுங்க, நான் தேய்க்கிறேன்.
வேண்டாமா, நீ போ.
நீங்க எழுந்துறீங்க. எழுந்துறீங்கன்னா
கௌரி போல்ட். கௌரி, கை காட்டு, கை காட்டு, கை தூக்கு, கை தூக்கு.
என்ன இது?
கிரிக்கெட் டிவில பாக்கல? நீ எப்ப பாரு ஒளி ஒளி தான் பாத்துட்டு இருப்ப. எப்படி வரடி தட்ட?
வெரைட்டி நல்லா தான் தட்டுறீங்க, ஆனா திமிர் பிடிச்ச உங்க சித்தியும் சித்தப்பாவில தட்ட மாட்டேங்கிறீங்க.
அவங்கள பார்த்தா பயமா இருக்கு.
ஐயா தானி அடிச்சிட்டாங்களே. ஐயா ஐயோ நைனா தானி, அம்மா தானி, நைனா தானி, நைனா. ஐயோ யாரோ பின்னாடி அடிக்கிறாங்களே. நைனா தானே, அம்மா தானே, நைனா தானே, நைனா.
ஏண்டா சாணி பயல, ஏண்டா சாணி சாணி கத்துற, என்னாச்சு?
அந்த பாலு என் மூஞ்சில தானி அடிச்சிட்டான் நைனா.
பாலுவா? ஏ பாலு வாடாங்க. என்னடா அது?
என் மேல தப்பில சித்தப்பா, நான் சாணி அடிச்சிட்டு இருந்த தம்பி குறுக்க வந்துருச்சு, சாணி மூஞ்சில பட்டுடுச்சு.
பொய் சொல்றான் நைனா, இவன் தான் ஓனவனே அடிச்சான்.
யார் தப்பு வந்து விசாரிக்கிறேன், நான் கொஞ்சம் அவசரமா போனோம். டேய், நீ வீட்டுக்கு போய் ஒட்டடை அடிச்சு சுத்தம் பண்ணு,
நைனா இந்த சாணியை என்ன பண்றது நைனா?
தின்னுட்டு தண்ணியை குடி, கரைச்சி குடுறா.
காஞ்சி போயிடுச்சா நைனா? கரைச்சா போயிடுமே நைனா.
அடிப்பேன்.
என்ன நைனா முடிவே சொல்லாம போறாரு. நைனா முடிவு சொல்லு நைனா. நைனா நைனா சொம்பு.
பாலுசாமிக்கு நாளைக்கு 25வது பிறந்த நாள். உங்க அண்ணன் உயில் எழுதியிருக்கிறபடி பாலுசாமிக்கு 24 வயது பூர்த்தியானதும் எல்லா சொத்துக்களும் அவனையே சேரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பவர் ஆஃப் அட்டார்னி அதிகாரம் எல்லாம் இன்னையோட காலாவதி ஆகுது.
இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் வக்கீல் சார். இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏன்னா என் அண்ணனோட சொத்தை பாதுகாக்கிறதுக்கு நான் படாத பாடுபட்டுட்டேன். இனிமே இந்த சொத்தை எல்லாம் பாலு கையில கொடுத்துட்டு கிருஷ்ணா ராமான்னு நான் இருக்கலாம் பாருங்க.
கரெக்ட். இது உயிலோட நகல் தான், ஒரிஜினல் கோர்ட்ல இருக்கு. ஏன் சொல்லேன்னா, இந்த உயிலை யாராவது கிழிச்சிட்டோ அழிச்சிட்டோ தப்பான முறையில நடக்க கூடாதுங்கிறதுக்காக உங்க அண்ணன் செஞ்ச ஏற்பாடு.
அப்படின்னா என்ன சந்தேகப்படுறீங்களா?
சே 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 சே, உள்ள விஷயத்த சொன்னேன். இந்தாங்க.
பாத்துங்களா?
அம்மா இங்க பாருமா, எப்படி இருக்க? சும்மா ராஜா மாதிரி இல்ல?
ராஜா மாதிரி என்னடா, ராஜாதி ராஜா மாதிரி இருக்க.
எல்லாம் சித்தப்பா வாங்கி கொடுத்தாருங்க.
சரி, முதல்ல அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
சரிம்மா. அம்மா நீ ஆசீர்வாதம் பண்ணுமா?
நல்லா இருப்பா.
ஆமா, என்னைக்கு இல்லாம இந்த பிறந்த நாள்ல மட்டும் சித்தப்பா ஏன் இவ்வளவு கவனிக்கிறாங்க?
என்னமோ உங்க அப்பா தான் அவர் மனசுக்குள்ள புகுந்து நல்ல புத்தியை கொடுத்திருக்காரு.
அப்படியே இருக்கட்டும். ஐயோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு கௌரி இல்லையே, கௌரி இல்லையே.
நீ வேற, முதல்ல சாப்பிட வாப்பா.